இப்போ ரெண்டு கட்சியும் வந்து கூட்டணியில இணைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, கூட்டணியை பத்தி வெளியில எதுவும் பேசிக்காதீங்க சொன்னாரா இல்லையா? அதை போலவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு, கூட்டணியை பத்தி எல்லாம் நீங்க பேசிக்காதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்டணியை பத்தி பேசிக்க முடியாத ஒரு நிலைமை அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்குதுன்னா அப்போ அது சரியான கூட்டணியா? அந்த கூட்டணிக்கு அவங்களா போனாங்களா, இல்ல யாராவது புடிச்சு தள்ளி விட்டாங்களா, அவங்கள புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தாங்களா? ஏன்னா உள்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது யாரோட கூட்டணி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒரு பேனரையே வச்சுட்டு தான் அவர் உட்கார்ந்தாரு. ஆனா உட்கார்ந்த வரைக்கும் யாருமே வரல. கடைசியில ஈ ஓட்டுற மாதிரி எல்லாத்தையும் ஓட்டிட்டு அந்த பேனரை எல்லாம் மாத்திட்டு கடைசியில எங்கெங்கயோ போனாரு. போனதுக்கு அப்புறமா திடீர்னு கடைசி நேரத்துல இவங்க எடப்பாடி அவர்கள் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த கூட்டணி வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன மலர்ச்சியாவது எடப்பாடி அவர்களுடைய முகத்தில் இருந்ததா?